எல்லாருக்குமே வணக்கம். பார்த்தாலே தெரியும், இன்னைக்கு சுட சுட இட்லி ஊற்றி அதில் வந்து வரமிளகாய், பூண்டு, உப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அரைச்சி அதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளித்து போட்டிருக்கேன். எதுக்கு மேம் இது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால் இதோட ஸ்பெஷல் இப்போ பார்ப்பீங்க. இதுவுமே வெறும் ஜஸ்ட் இது மட்டும் போட்டிருக்கேன். எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சிட்ருக்கேன். தென் பெருங்காயம் காரம் இல்லைன்னா எனக்கு சாப்பிடவே பிடிக்காதுங்க, அது செட்டே ஆகாது. இன்றைக்கி சென்னையிலேருந்து நேற்று முடிச்சுட்டு வந்துட்டேன். சரி இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஜஸ்ட்டு கொரடா கேக்குன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. ஒன்றும் இல்லை, அப்படியே கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து பெருங்காயம் போட்டு வெங்காயத்தை வணக்கி விட்டுருவேன். இந்த வெங்காயத்துக்குரிய உப்பை போட்டுடுறது இதுதான் மெயினு. பார்ப்போம், இப்போ பாருங்கள் ஒரு ஸ்பெஷல் காத்துட்ருக்கு. இப்போ என்ன மேம் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இது நாங்கள் கார சட்னி செஞ்சு வச்சுருவோம் வீட்டில். இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த சட்னி. பிசைகிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் இதில் வெங்காயம் போட்டு அந்த உப்புமா சாப்பிட்றீங்களா, இட்லி உப்புமா, அதுதான் கொரடா கேக். மேம் இது லைட்டாக கலர் இருக்குன்னு நினைக்கவே வேண்டாம், இந்த மாதிரி தான் இருக்கும் கலரு. பட் பயங்கர காரம், வெறும் வரமிளகா, பூண்டு, உப்பு, அவ்வளோதான். புளி வேணும்னு எனக்கு காரம் ரொம்ப வேண்டாம், புளி வேணும்னு அதுவும் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்படியே அந்த வெங்காயத்தில் இதை போட்டு ஒரு வணக்கு வணக்கி, ஜஸ்ட்டு ரொம்ப சிம்பிளுங்க. இட்லி பழசு இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஆனால் ஆக்சுவலாக புதுசாக ஊற்றின இட்லி தான். அந்த இட்லி எடுத்து இப்படி கொரடா கேக் செஞ்சுட்டு திரும்பி அந்த கார சட்னி பத்தலைன்னா போட்டுக்கோங்க. பட் பயங்கர காரமாக இருக்குங்க, ஏன்னா வெறும் மிளகா பூண்டு தான். அப்பா சரியான டேஸ்ட்டு. அந்த சட்னியை தொட்டு சாப்பிட்றது அப்படின்றதெல்லாம் இதில் நல்லெண்ணெய் போட்டு தான் தாளிக்கணும், அப்போ தான் ருசி. அந்த பூண்டு வாசனையும் இருக்கும். சின்ன வெங்காயம் வேணும்னா சின்ன வெங்காயம் தட்டி போட்டுடலாம் அந்த இதில். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இது என்னோட ஸ்பெஷல். இன்னைக்கு வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் செய்வேன் நான். கொஞ்சம் கஷ்டம்தான் எனக்கு, ரொம்ப நாக்குக்கு ருசியாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபுட்டு. நான் இல்லைன்னா நான் செஞ்சு சாப்பிட்ருவேன், யோசனையே பண்ண மாட்டேன். எனக்கு நைட்டு பிரியாணி சாப்பிடணுன்ற மாதிரி ஐடியா இருந்தால் எப்படி இருக்குது பாருங்கள் அந்த கலர். உப்புமான்னு நினைப்பீங்க, பட் it's upma கிடையாது. கேக் மாதிரி கட் பண்ணி கொரடா கேக்குன்னு சொல்லுவேன் அதை. அவ்வளோ ருசியாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். மிளகாய் சட்னியை தடவி அப்படியே கடுகுள் தம்பருப்பு பெருங்காயம்லாம் போட்டு நல்லா தாளித்து கொட்டி நான் கொஞ்சம் ஜீரகம் போடுவேன். காரணம் ஏன் ஜீரகம் போடுறேன் அப்படின்னா கொஞ்சம் ஹீட் குறையும், அதுக்காக. நல்லா இருக்குங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வந்தோடனே நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருவேன் மிளகாய் சட்னியை. அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன ஒரு தோசை போடணுன்னா டக்குன்னு தோசைக்கு இந்த மிளகாய் சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இந்த சட்னியை தான் இதில் போட்டேன். இதில் இன்னும் கூட போடலாம், ஜஸ்ட் பார்ப்போமா இன்னும் போடலாமான்னு.
அவ்வளோ ருசிங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. டேஸ்ட்டு அள்ளும். கலக்கணும், அதுதான் மெயின். கலந்துருங்க. அதெல்லாம் ஊறி இது செஞ்சு வச்சிடணுங்க. இது ஊறணும். அதே மாதிரி உள்ள அந்த உளுந்து சொல்லுவோம்ல, உளுந்து கடலப்பருப்புலாம் கடுக்கு கடுக்குன்னு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும் இது சாப்பிடும்போது. Thank you. வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு.